வண்டி கிளியரா. ஐ ரிவர்ஸ் கேமரா இருக்குது.
ஆமா, இதுல ரிவர்ஸ் கேமரா இருக்கு. அதே வந்து டச் ஸ்கிரீன் இருக்கு பாத்தீங்களா?
இது என்னது?
டச் ஸ்கிரீன் எஃப்எம் வரும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மீடியா ப்ளூடூத் இருக்கு, யூஎஸ்பி இருக்கு. செட்டிங்ஸ் மாத்திக்கலாம். நீங்க ஃபோன் ப்ளூடூத் பேர் பண்ணிக்கலாம். ஈகோ டிரைவிங் மோடு வந்து ஈகோ மோடில் நீங்கள் டிரைவ் பண்ணால் மைலேஜ் நல்லா கிடைக்கும். இருபது வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். அப்புறம் எஃப்எம் வந்துருங்க, ஆர்டினரி ரேடியோ சேனல் வந்துடும். மீடியாவில் வந்து யூஎஸ்பி வரும், ப்ளூடூத் வரும், அதெல்லாம் இதில் இருக்குது.
ஐ அப்ப நான் இப்பவே வாங்குவேன். இது என்னது?
சரி, இந்த பட்டனை இந்த பட்டனை வந்து வண்டி ஆஃப் ஆகும். அமர்த்தி பாருங்க. ஆய், ஆஃப் ஆயிடுச்சு பார்த்தீங்களா?
ஆன் பண்ணா இது ஆன் ஆயிடுமா?
ஆயிடுச்சு, ஆன் ஆயிடுச்சு.
இது என்னது?
நெக் பில்லோ நீங்கள் சாஞ்சு உட்காந்து. Hello viewers, welcome to Car Kadai. இன்னைக்கு வீடியோ நம்ம பார்த்துருக்க இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான ஒரு செவன் சீட்டுங்க, Petrol கார், மைலேஜ் இருபது கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு தரமான காருங்க. டாப் எண்ட் மாடலும் கூட. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுங்க, சிங்கிள் ஓனருங்க, ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்கு. ஆர்எக்ஸ் ஜெட்டுங்க இந்த வேரியன்ட்டுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துருங்க, இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துருங்க, ரிமோட் லாக்கிங் வந்து புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துருங்க, மோட்டரை சைடு மிரருங்க, ரியர் வைப்பருங்க, டே லைட் எல்இடி இதெல்லாம் இந்த காரில் வந்துருங்க. நல்ல சீட் கவர்ஸ் இந்த காரில் போட்டிருக்காங்க. இன்ஃபோடைன்மெண்ட் டிஸ்பிளே வந்துரும், அதில் ரிவர்ஸ் கேமரா ஆப்ஷனோட வந்துருங்க. அதோட மல்டிமீடியா, பென்ட்ரைவ், ப்ளூடூத் எல்லா ஆப்ஷனும் அந்த காரில் இருக்கு. இந்த கார் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சொல்லிட்டு இருக்க பிரைஸ் ஆறு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா ஃபைனல் பிரைஸை கேட்கறாருங்க. மார்க்கெட்டில் ஏழை கால் ஏழரை வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சொல்ற பிரைஸ் ஆறு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா மட்டுமே. டிஎன் பதினாறு இது பார்த்தா உங்களுக்கு சென்னை நம்பர் மாதிரி தரலாம். இல்லை, இது வந்து விழுப்புரம் பக்கத்தில் செஞ்சிங்கிற ஒரு ஆர்டிஓவில் ரெஜிஸ்டர் பண்ண வண்டிங்க. ஸோ இது சென்னை நம்பர் கிடையாது, லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். நல்ல தரமான கார், பாடியில் எங்கேயுமே ஸ்கிராச் டென்ட் பெருசு எதுவுமே இருக்காதுங்க. அது தவிர பார்த்தீங்கன்னா மேஜர் ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி இல்லை, ஃப்ளட் ஹிஸ்ட்ரி இருக்காது. ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு குவாலிட்டியான ஒரு கார். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட் இருந்தால் போதுங்க. ரிமைனிங் நம்ம லோன் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்மளால லோன் பண்ண முடியுங்க. நேரடியாக விசிட் பண்ணுங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. இந்த கார் கண்டிப்பாக உங்களுக்கும் உங்க ஃபேமிலிக்கும் பிடிக்கும். ஒரு நல்ல ஒரு செவன் சீட்டர் காரை பட்ஜெட்டில் வாங்க திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். எங்கள் ஷோரூம் வந்து Sri Aishwarya Cars Coimbatore. எங்கள் சேனல் பேர் Car Kadai. தயவு செஞ்சு எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்க, follow பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.